ஸோ எப்பவுமே ப்ரெஸ் மீட்டில் வந்து யூஸ்வலாக நம்ம கை கொடுக்க மாட்டோம் தட்ஸ் ஜஸ்ட் ஃபார்மேட் பட் இது வந்து இட்ஸ் எ நர்ஷன் ஆஃப் ஒரு ஆடியோ லான்ச் ஸோ அவங்கள நான் ஸ்டேஜ் கூப்பிடும்போது கண்டிப்பாக ஐ வாண்ட் ஆல் ஆஃப் யூ டு ஜஸ்ட் கிளாப் யூ ஹேண்ட்ஸ் அண்ட் கிவ் ஆல் யூர் லவ் டு தெம் ஏன்னா நிறைய லவ் அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இட்ஸ் டைம் ஃபார் மீ டு கால் அப்போன் ஜிவிஎம் சார் மற்றும் விஜய் ஆண்டனி ஆன் டு த ஸ்டேஜ் ப்ளீஸ் ஹலோ சார் ஹாய் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சூப்பர் சோ ஹாய் சார் பேச மாட்டீங்க தான் கேட்டிங்க நல்லா இருக்கு என்ன எப்படி கேட்க போறீங்க ஆமா கண்டிப்பா சார் நான் நைட் எல்லாம் தூங்காம எழுதி எடுத்து வந்திருக்கேன் சார் எல்லாம் பக்காவா क्वेश्चंस ரெடி பண்ணி வந்திருக்கோம் பட் அதுக்கு முன்னாடி டு see you both ஐ திங்க் அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூவி இட்ல சோ எப்படி இருக்கு டு பீ பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கா அக்காவுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு பூர்வ ஜென்மம் ஒப்பந்த மாதிரி 제티비ல இந்த புரோகிராம்ல இருந்து ஆரம்ப இன்னைக்கு வரைக்கும் நல்ல வைப் அப்படியே மறக்காம அப்படியே நல்லா இருக்குடா ஒரே வரது நாக்கு ஆக்சரானே என்ன என்ன ஆ ஹீரோ வந்திருக்கேன் நீ சாரியே ஆரம்பத்துலேருந்து வந்து என்ன கன்னு பொண்ணு என்னக்கா சரி நான் ரொம்ப வர்த்துது வந்து இருக்கிறேன் ஓகே இன்னைக்கு ஸ்டேஜ்ல வந்து சார் கிட்ட நான் ரொமான்ஸ் பண்றது அப்படின்னு நான் கடத்துக்குறேன் சூப்பர் சூப்பர் சார் ரொம்ப

டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சாரை மீட் பண்றதுக்கு சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்றதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோந்து போயிட்டேன் அந்த டைம்ல ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் அவர் படத்தை ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்சஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்லேயும் வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரியவாக தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான செப்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் நாங்கள் கொடுத்த தேங்க்யூ விஜய் அந்தனி நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனா சொல்லுது விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார் நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஐம் ஏ வெரி ரிலாக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படி தான் தோணியிருக்கு உண்மையிலேயே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பா சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல அது இருக்குமா அப்படின்னு இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெல்ட்னாக நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துவிட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னார்ல நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜஸ்ட் ஹோப் த திங்ஸ் வில் ஃபாலோ இன் பிளே சோமி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அண்ட் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் அக்ரி வித் மீ நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் அது ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரெக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேஸ் ஈவன் த சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எவ்ரி திங் ஸோ எவ்ரி திங் வாஸ் கம்ஃபர்டபுள் ஃபர் மி அண்ட் ஐ லவ் பீங் ஆன் த சைட்ஸ் ஆஃப் திஸ் ஃபிலிம் தட் இஸ் வெரி தட் ஷோர் தட்ஸ் வெரி ஷோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய் வாண்டி இந்த ஃபிலிம் த நைட் ஆஃப் திஸ் ஃபிலிம் தேங்க்யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட் படத்துலேருந்து ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் ஆயிடுச்சு ரீசெண்டாக ரோமியோட ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கலை இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ நீங்க வந்து என்ன ரொமான்டிக் ஹீரோவா மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸ் ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் கண்டிப்பா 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 இல்ல சார் நான் வந்து அவுட் அண்ட் அவுட் பேச்சுலர் மாதிரி நான் வந்து பண்ண எனக்கு வந்து சின்ன டெமோ வேணும் ரியா கொஞ்சம் மேலே வாங்கப்பா

கூப்படுவீங்க போடுவாங்க இல்லை இல்லைப்பா வெண்ணி தாண்டி வருவாயில்ல வயசு மூத்தவங்க தான் அந்த ஜிஸி அப்புறம் அக்கா தான் வந்து இல்லை நான் அக்கா கிடையாது நான் லவ் நீங்கள் திருத்தணும் ஆக்சுவலா ஓகேவா சார் அக்கா எடுத்துடலாம் சார் சார் அதாவது உலகத்தில் எவ்வளோ வயசான இருந்தும் இங்கே வாங்க இவ்வளோ பொண்ணுங்க இருந்தும் எங் ஏன் எனக்கு வந்து ஷோபனா மேலே மனசு அப்படி பாயுது எனக்கு தெரியல ஓகே சார் ரொம்ப ரொம்ப உருகிட்டண்ணா இல்லை மைக் மைக் கொஞ்சம் தம்பி பதில் சொல்லுங்க இல்ல சொல்ல சொல்றாரு நான் நடிக்கிறேன் இல்லை தொடர்லாம் சொல்லலாம் அவர் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக பண்றீங்க படத்துலையும் தொடர விடு சரி ஓகே உலகத்துல எவ்வளவு ஆங்கர்ஸ் இருந்தோம் எவ்வளோ பேர் இருந்தோம் எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியில் தோல்த்து விளக்கியோம் எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுது என்ன வாந்தி வருதா லவ் வருது ஓகே

நடிச்சு முடிச்சோம் டேரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டாரு அங்க அங்க இருந்து லவ் சொல்லுவாங்க நாங்க இருந்து சொல்லுவோம் ஆனா கௌதம் சார் பிளெஸிங்ல அவங்க ஆசீர்வாதத்துல அவங்களோட முயற்சியில நான் பக்கத்துல வர்றதுக்கு சந்தோஷமா இருக்கேன் ஐயா இன்னும் சார் இன்னொரு சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க

சார் ஓகே வா மூஞ்சி பாத்தீங்க அண்ணே நீங்க எக்ஸ்பிரஷனை பாருங்க இல்ல எனக்கு என்னன்னா அத சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார் நீங்க என்ன மாதிரி சோகமா சொல்ற மாதிரி ஃபீலிங் கூட சொல்லுங்க ஃபீலிங் மாசா சொல்லட்டுமா மாசா சொல்லட்டுமா ஏய் ஏய் சரி சொல்லியா ਉਹனும் சரி இது சே நோ ட்ரை பண்ண வரல விட்டுங்க பா ஐ லவ் யூ அவ்வளவுதான் ஒரே வார்த்தையில ஏன் ஸ்டைல் சார் டன் இப்ப லாரா தத்தா கதை மாதிரி நெக்ஸ்ட் ஐஸ்வரியா சாரி சாரி ஐஸ்வரியா ஐஸ்வரியா தத்தா இல்ல எஸ் சாரி அவங்கள்ட்ட வந்து நீங்க சொல்லுங்க இந்த மேடை ஏறி இருக்காங்க இந்த தடவை வந்து நான் ஜிவிஎம் சார் நீங்க லைவ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்ததை இல்லை ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார் நீங்க நீங்க பண்ணுங்க நான் டைரக்ட் பண்ணிட்டுமா இல்லை நான் சொல்றேன் தேர் இஸ் நோ ப்ரெஷர் டு ஸ்பீக் இன் தமிழ் பட் யூ ஸ்போக் இன் தமிழ் அண்ட் தட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல் தை வாஸ் நோ நீ யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை பட் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க யூ டக் தி எஃபர்ட் சார் இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்லை ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்களா எஸ் சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைந்த சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவர்டே பண்ணி காட்டுவார் பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தரா தான் கம்ப்ளீட் ஐஸ்வர்யா தான் ப்ளீஸ் நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க ரொம்ப இன்டிமேட்டாக எடுக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் ஃபேமிலி எங்கள் அம்மா பார்த்தா எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க இதே கண் இதே எலிப்ஸ் இதே மோக்கு அப்படி அது ஓகே அம்மா எடுத்துருங்க அதனால் ஃபேமிலி ஓகே தானே சார் கேவலமாக இருக்கோ

அதாவது உங்களை பார்த்து நாங்களே ஆஃப் ஆகிட்டோம் அதுதான் அதுக்கு மீனிங் ஆ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ